நலமா? நலமா. நீங்க நலமா? நீங்க நலமா? நீங்க நலமா? நலமா? நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா? நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க, அப்படித்தானே? ம் திருவருகை காலத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இருக்கிறோம். அதே நேரத்தில் எல்லாம் ரொம்ப தயாரிப்பில் இருப்பீங்க. புத்தம் புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு நள்ளிரவு திருப்பலிக்கு தயாராகிட்டிருப்பீங்க. இன்று இரவு கிறிஸ்து பிறக்கப் போகிறார் நம்மிடையே. அதனால் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்காக எல்லாம் ரொம்ப பரபரப்பாக இருப்பீங்க, எல்லாம் தெரியும். இந்த நேரத்தில் உங்களோடு கூட உறவாட உரையாட இதோ மாதா தொலைக்காட்சி வந்திருக்கிறது. நான் வந்திருக்கிறேன் மாதா தொலைக்காட்சியில். இந்த நான்காவது திருவருகை கால ஞாயிற்றுக்கிழமையில் என்ன பேச வந்திருக்கிறோம் அப்படின்னா, இந்த love is extended to the world. அன்பு என்பது உலகத்திற்கு இன்னும் அதிகமாக எக்ஸ்டெண்ட் ஆகிறது, விரிவுபடுத்தப்படுகிறது. எப்படி அப்படின்னா, இன்றைக்கி நான்காவது திருவருகை காலத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடும் பொழுது இன்றைக்கி நாளில் என்னெல்லாம் சிந்தனைகளுக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா, அந்த உடன்படிக்கை பேழை, தாவீதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உறுதிமொழிகள், வாக்குறுதிகள், அடுத்ததாக புதிய உடன்படிக்கை பேழை, அதாவது அன்னை மரியாவுக்கு கபிரியேல் அதிதூதர் வந்து தூதுரைத்த ஒரு நிகழ்வுகள் எல்லாம் இன்னைக்கு வந்து சிந்தித்திருப்போம். அதனால் இதை வைத்து மையமாக பார்க்கும்போது நம்ம எதை குறித்து நம்முடைய ஹார்ட், நம்முடைய இதயமெல்லாம் அப்படியே நிரம்பி வழியுதுன்னா, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு அன்பு. எதை குறித்து? ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை மையமாக வைத்து. அப்போ ஒவ்வொரு வாரமும் இந்த யூபிலி ஆண்டில் இருக்கிறோம் இல்லையா? அந்த யூபிலி ஆண்டில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கருத்து, அதாவது நான்கு ஏடுகளை நம்முடைய திருத்தந்தை அவர்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும், முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இறை வழிபாடு, திருவழிபாடு, அப்புறம் இறை திட்டத்தில் திருச்சபை. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, இன்றைய உலகில் திருச்சபை, கௌதீம் எத்ஸ்பெஸ் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம படிக்க சொல்கிறார். இது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த ஒரு இந்த ஒரு ஏடே முக்கியமான ஒரு ஏடாக கருதப்படுகிறது இந்த டாக்குமெண்ட். ஏன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நாம் எல்லாருமே இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறோம். இந்த உலகத்தில் வாழும் பொழுது பலவிதமான அனுபவங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். பல விதங்களை எதிர் எதிர்நோக்கி, அதாவது அதாவது யதார்த்தமாக சந்தித்து கொண்டிருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம எஸ்கேப் ஆகி ஓட முடியாது இந்த உலகத்தில். ஏழ்மை இருக்கிறது, அப்புறம் வறுமை, பணப்பிரச்சனை, இன்னும் அதிகம் அதிகமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள், வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நிறையா போகலாம். இந்த பிரச்சனைகள் இல்லாமல் அதை தவிர்த்து நம்மால் வாழ முடியாது. அதை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படிங்களா? அப்போது என்ன அப்படின்னா, கடவுளுடைய அன்பு அவரிடமிருந்து நமக்கு கிடைத்தது. அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அன்பு என்னிடமிருந்து உலகத்திற்கு நான் கொடுக்க வேண்டும். அதுதான் அந்த love is extended to the world. கடவுளுடைய அன்பு உலகத்திற்கு கொடுக்கப்பட்டது. யாரு? நமக்கு தான். நம்முடைய திருச்சபையில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அன்பை நாம் என்ன பண்ணணும்? அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். அப்படின்னா என்ன? எல்லா விதத்திலையும் அக்கறை கொண்டு வாழணும். இது எனக்கு தேவையில்லை, இது என்னுடையதில்லை, இதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நம்ம ஒதுங்கி வாழ முடியாது. எல்லாமே நாம் சேர்ந்து தான், இணைந்து தான் வாழ வேண்டும். அப்போ கடவுள் தன்னுடைய அன்பை பகிர்ந்து கொடுத்தது போல நாம் நம்முடைய அன்பை பிறருக்கு பகிர்ந்து கொடுத்தால் எல்லாவற்றையும் மாற்ற முடியும், இறையாட்சியை கட்டி எழுப்ப முடியும். ஆக இந்த இன்றைய உலகில் திருச்சபை என்னும் இந்த ஏடை படிக்கின்ற பொழுது நாம் இன்றைய உலகில் நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் குறித்து விவாதித்து சிந்திக்க வேண்டும் என்ற அழைப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது. புரியுதுங்களா? அதனால் இந்த கௌதீம் எத்ஸ்பெஸ் இன்றைய உலகில் திருச்சபை என்ற ஏடையும் படிப்போம் இந்த யூபிலி ஆண்டில். நான் எப்படி கடவுளுடைய அன்பை என்னுடைய வாழ்க்கையில் கொடுக்க முடியும் இந்த உலகத்திற்கு என்று சிந்திப்போம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய அன்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அன்பை யாருக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அதனால் இந்த ஒரு சிந்தனையோடு இன்றைய இந்த நலமா நீங்க நலமா நிகழ்ச்சிக்குள்ள உறவாட உரையாட நம்ம போகலாம். போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன சொல் நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு என்னன்னு? ம் ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து ஒவ்வொன்றை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் என்ன கற்றுக்கொள்ள போகிறோம்? போன வாரம் சொன்னோம். இன்னைக்கு அங்கீகாரம். அங்கீகாரம்னா என்ன அப்படின்னா, அதான் வடச்சொல் அங்கீகாரம். அப்படின்னா தமிழ் சொல் என்ன? ஒப்பு அல்லது உடன்பாடு.
ம் ஒப்பு அல்லது உடன்பாடு. சரிங்களா? கரெக்டு தானே? அதுதான். அப்போது அங்கீகாரம் என்பது வடச்சொல், தமிழ் சொல் என்பது அதற்கு இணையானது சரியான தமிழ் சொல் என்ன? ஒப்பு அல்லது உடன்பாடு அப்படிங்கிறது தான். அப்போது இதை நாம் பயன்படுத்துவோம். அப்போது இனிமேல் அங்கீகாரம் என்ற சொல்லை தவிர்த்துட்டு ஒப்புக்கொள்வோம், ஒ ஒத்து போகிறேன் அப்படிங்கிற மாதிரி, எனக்கு உடன்பாடு இருக்கிறது, உடன்பாடு இல்லை அப்படிங்கிற அந்த சொற்களை நாம் பயன்படுத்துவோம். அதுதான் சரியான தமிழ் சொல். இவ்வாறு சரியான தமிழ் சொற்களை பயன்படுத்தி நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியை போற்றி வளர்ப்போம். சரிங்களா? நம்முடைய அடுத்த தலைமுறை கற்றுக் கொடுப்போம். இதுதான்ப்பா சரியான தமிழ் சொல் அப்படிங்கிறத. சரிங்களா? சரி, ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேசிட்டோம். இப்போ அன்பர்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க, கூப்பிட்டு நல்லா விசாரிக்கலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். நலமா? நீங்க நலமா?
நான் நலம், நீங்களும் நலம். ஓகே.
நானும் நலம்தான். நீங்க நலமா இருந்தா நாங்கள் நலம்தான்.
சொன்னீங்க.
சரிம்மா, உங்களை அறி உங்களை சந்திக்கிற ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ?
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேரு இருதய மேரி.
சரி.
மேரி தான் என்னை கூப்பிடுவாங்க ஆபீஸ்ல எல்லாம்.
ம்
ஓகேவா? அப்புறம் எனக்கு ஒரு பொண்ணு தான். எங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. அவருடைய வேலை தான் நான் செஞ்சேன். இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டேன்.
சரி.
ரிட்டையர்ட் ஆயிட்டு சம்பா கோயில் கத்தீட்ரலுக்கு பாட்டு கிளாஸ்க்கு போயின்னு பாட்டு பாட போ கொயர்ல இருக்கிறா.
எந்த ஊர் நீங்க?
ஓகேவா?
எந்த ஊர்ல இருக்கீங்க?
எங்க பங்கு வந்து வினோபா நகர் சூசையப்பர் ஆலயம். நான் அங்க
எங்க இருக்கு? எங்க இருக்கு அது?
Pondicherry.
Pondicherry. Okay okay okay. ஆ ஆ Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே என்ன தோணும் உங்களுக்கு?
நலமா நீங்கள் நலமாதான் தோணும்.
<laughs>
அப்புறம் எடுத்து வாசி.
ஆ Madha TV பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்கம்மா?
அதெல்லாம் நமக்கு திருப்தியா இருக்குது பார்த்ததும்.
திருப்தியா இருக்கு.
ம் ரொம்ப நல்லா இருக்குது.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சது, திருப்தியா இருக்குது. நான் ஏதாவது ஏதாவது போர் அடிச்சா டக்குன்னு மாதா சேனல் தான் வைப்பேன். அப்புறம் என்ன ஃபாதர்,
Madha TV வந்ததுனால மக்கள் எப்படி ஃபீல் பண்றாங்க?
மக்களுக்கு ரொம்ப பிடிக்குது.
ம்
எல்லாருக்குமே மாதா சேனல்ல சூப்பரா வருதுன்னு எல்லாருமே சொல்றாங்க. ரொம்ப பிடிக்குது எல்லாருக்கும். அதனால மாதா சேனலு எனக்கு ஒண்டி இல்ல, பாண்டிச்சேரியில எல்லாருமே மாதா சேனல். அப்புறம் ஃபாதர்
Madha TV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தொடர்ந்து பாருங்க.
ஆ
அவங்களுக்கு நம்ம இது கொடுக்கணும், பூஸ்ட் கொடுக்கணும். பாருங்க, தினமும் பாருங்க. அதை விடக்கூடாது அந்த இதை. மாதா எல்லாருமே எல்லாருமே சொல்றாங்க மாதா சேனல் தான் பெஸ்ட்ன்ட்டு.
சூப்பர். ம் சரி சரி. ஸோ மாதா ஒரு பாட்டு பாடுங்கம்மா, ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
பாட்டா?
ம்
அழகின் முழுமையின் தாயே, அழகையின் தலை விரித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே, இருளே சூழ்ந்திடும் போது உதய தாரகை போலே அருளே நிறைந்த மமரியே, அருள் வழி காட்டிடுவாயே, அழகின் முழுமையின் தாயே.
Super super super. <laughs> ரொம்ப அருமையம்மா, ரொம்ப அழகாக பேசுனீங்க, ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. நீங்கள் பேச கேட்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
எனக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி, இந்த சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு.
நீ இன்னும் இருக்கட்டும், நீங்கள் எங்களோட பேசுறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். உங்களுக்காக சிறப்பாக வேண்டிக்கிறோம். நீங்களும் மாதா டிவிக்காக வேண்டிக்கங்க, சரிங்களா?
ஆ
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உடல் உள்ள நலனை கொடுத்து உங்களை என்றும் ஆரோக்கியமாக வைத்து பாதுகாப்பாராக, வழி நடத்துவாராக. காட் பிளஸ் யூமா, காட் பிளஸ் you. ஓகேங்களா?
thank you.
நன்றிங்கம்மா, நன்றி.
நன்றி. அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
யா, அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா இருதயமேரி பாண்டிச்சேரியிலேருந்து எப்படி பேசுனாங்க பார்த்தீங்களா? அப்படின்னா அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு அவங்க பேசும்போது கேட்பதற்கு உற்சாகமாக இருந்துச்சு. ஒரு யதார்த்தமாக, ஒரு நிறைவாக, அழகாக பேசுனாங்க அம்மா. அம்மா உங்களுக்கு வாழ்த்துக்கள். Advance happy Christmas. நல்லா கொண்டாடுங்க. உண்மையிலேயே இது போன்று பாசத்தோடு நேசத்தோடு இருக்கக்கூடிய அன்பர்கள் மாதா தொலைக்காட்சிக்கு இருப்பதனால் மாதா தொலைக்காட்சி இன்னும் சிறப்பாக வளரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நன்றிம்மா. அடுத்து கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போலாம். வணக்கம்.
வணக்கம் father.
வணக்கம் Father.
Praise the Lord, Father.
Praise Lord father.
Nalama? நீங்க நலமா?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் ஃபாதர். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம். உங்களை குடும்பமா சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. So advance happy Christmas.
Merry Christmas, happy Christmas to you.
Happy Christmas, Father.
Thank you father.
ம் Okay, super. உங்களை அப்படியே சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நாங்க மதுரையில கடச்சநந்தர் பங்குல இருந்து பேசுறோம் ஃபாதர்.
ம்
என்னுடைய பேரு அற்புத சகாயம் மணி.
என்னோட பேரு வந்து அன்பரசி ஃபாதர். என் பேரு திவ்யகாந்தி.
ம்
பையன் வந்து சென்னையில பிஇ பண்ணிட்டு இருக்கான்.
அண்ணா யூனிவர்சிட்டியில பிஇ பண்றாரு. அவர் பேரு நிதின் விமல், மதுரையில.
ஓகே. ஸோ Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
ஆசீர்வாதமான டிவி.
ஆசீர்வாதமான டிவி. ஏமா அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
எப்பவுமே ஒரு சந்தோஷமா இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கற மாதிரி இருக்கும். பார்க்கும்போது நமக்கு அது பார்க்கலையேன்னு ஒரு ஏக்கமா இருக்கும் பார்க்கலைன்னா.
என்னென்ன நிகழ்ச்சிகள் அப்படி பார்க்கும்போது ஏக்கமாக இருக்கும் உங்களுக்கு?
எல்லா நிகழ்ச்சியும் ஃபாதர் காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் காலை கடவுள் வணக்கத்துல இருந்து ஆரம்பிச்சு நற்கருணை ஆராதனை வரைக்கும் எல்லா நிகழ்ச்சிகளுமே எங்களுக்கு பெரிய வரப்பிரசாதமா இருந்துச்சு.
ம்
அதுலயும் குறிப்பா கொரோனா பீரியட்ல எல்லாம் எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். நாங்க எங்கேயும் வெளியே போக முடியாம பதஷ்டத்தோட இருந்த காலத்துல உங்களுடைய சேவையெல்லாம் மிகப்பெரியது. அதுல வந்து எங்களுக்கு மனச எப்பொழுதுமே மகிழ்விச்ச இறை ஆட்சியை உள்ள கொண்டு வந்தது அந்த காலகட்டங்களை நாங்க மறக்கவே முடியாது. அதனால இந்த நிகழ்ச்சி மூலமா மாதா டிவியில இருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும், ஃபாதர்ஸ்ல இருந்து சிஸ்டர்ஸ்ல இருந்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே எங்களுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம். மெரி கிறிஸ்துமஸ் எல்லாருக்குமே, உங்க எல்லாருக்குமே.
சூப்பர் சூப்பர்ப்பா, ரொம்ப அழகாக சொன்னீங்க. உண்மையிலே இது மாதிரி நீங்கள் அன்பாக பேசுகிறது தான் எங்களுக்கு உண்மையிலே உற்சாகமாக இருக்கும், உற்சாகம் ஊட்டுறதா இருக்கும். அதனால் உங்களுடைய இந்த ஆதரவு அன்பு தான் எங்களுக்கு தேவை. ஸோ Madha டிவி பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறதா நினைக்கிறீங்க?
நிச்சயமா.
புதுசா பாடல்கள்லாம் புதுசா தெரிஞ்சுக்கிறோம் ஃபாதர்.
ம்
அப்புறம் எடுத்து வாசி நிகழ்ச்சி நல்லா இருக்கும். ஃபாதர்ஸ் நாலு பேர் சேர்ந்து பேசுவாங்க, வாழ்வு தரும் இறை வார்த்தை.
ஆமாம்.
அது கேட்கும் போது அந்த அன்னன்னைக்கு உள்ள இது பைபிள் வேர்ட்ஸ் எல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அதனுடைய அர்த்தங்கள் தெரிகிற மாதிரி இருக்கும், தெரியாம இருக்கிறதெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த ஒவ்வொரு நாளும் மண்டே டியூஸ்டேக்குரிய பாடல்கள் போடுவீங்க இல்லையா? இப்ப அந்தோனியார் நாளுக்குரிய பாடல், மாதா நாளுக்குரிய பாடல், சூசையப்பருக்குரிய நாள்னா புதுசா பாடல்கள் நிறைய தெரிஞ்சுக்குவோம்.
நாங்க காலையில எழுந்ததுல இருந்து எல்லா விஷயங்கள்லையும் அந்த ஒவ்வொரு க கடவுள் வணக்கத்துல வர்ற ஒவ்வொரு இதுகளும் வரும்ல கருத்துக்கள்னா, ஒவ்வொரு விஷயம் தமிழை பொறுத்த மட்டும், மருத்துவத்தை பொறுத்த மட்டும் எங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அறம் செய்ய விஷயம், எடுத்து வாசி, பல விஷயங்களை வந்து எங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்துருது இறையாட்சியை. அதனால நிச்சயமா எங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் Madha TV. இதுக்கு மேல எங்களுக்கு
சூப்பர். ம் சகோதரி சொல்லுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க.
ஆமா ஃபாதர், நல்லா இருந்தது. அடரேஷன் நல்லா இருக்கும். குட் நைட் டாக்கும் நல்லா இருக்கும்.
Okay, super.
அதே மாதிரி அந்த லென்ட் டேஸ்ல வந்துட்டு ஃபாதர் பெர்னார்ட் ஜோசப் நினைக்கிறேன் அவங்க பேரு. அந்த ஃபாதரும் சிஸ்டரும் பேசியிருப்பாங்க லென்ட் டேஸ்ல. ஸோ அந்த டைம்ல செம்மையா இருந்தது.
ஆமாம்,
அந்த ரொம்ப டச்சிங்கா இருந்துச்சு அவங்க பேசினது எல்லாம், எல்லா எபிசோட்ஸும்.
சூப்பர். ரொம்ப அழகாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. Madha TV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
உலகத்துல இருக்கிற எல்லா Madha TV மக்களும் இறைவனோட ஒருங்கிணைக்கிறதுக்கு இது பெரிய ஒரு வழிகாட்டுதலா இருக்கு. எங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ் மக்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்குமே இது ஒரு பெரிய தொடர்பு சாதனமா இருக்கு. நம்ம சாதாரணமா ஒரு நிகழ்ச்சியை வந்து எல்லாருக்கும் ரீச் பண்ண முடியாது. இது வந்து பெரிய விஷயம். இதை வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி பதினொன்னு லூர்து மாதா நாள்ல தான் நம்ம தொடங்கியிருந்தோம்.
ஆமா.
அதுல இருந்து நான் என்னுடைய விஷயத்தையும் ஒண்ணு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். எங்க மதுரையில இருக்கிற இடத்துல வந்து டிவி இது இல்ல, கனெக்ஷன் இல்ல, கேபிள் கனெக்ஷன் இல்ல. அதை நாங்க கேபிள் கனெக்ஷன் கொண்டு வந்ததுக்கு முக்கிய காரணமே Madha tv தான்.
சூப்பர்.
எங்களுக்கு ஆமா, இது மாதிரி உலகத்துல எல்லாருக்குமே எல்லாருமே இழைக்கிற நேரமா இல்ல அப்பெல்லாம். ஆனா இன்னைக்கு எல்லாருடைய மனசுலயும் தங்குற ஒரு பெரிய டிவினா எங்களுக்கு கத்தோலிக்கர்களுக்கு, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் Madha tv.
Super super, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு பாட்டு பாடுங்க, எல்லாரும் சேர்ந்து கேட்கலாம். ஏன்னா நீங்க மியூசிக்கல் ஃபேமிலின்னு நினைக்கிறேன், உங்களுக்கு எல்லாருமே பாட்டு அதிகமாக பிடிச்சிருக்கு. நீங்க ஒரு பாட்டு பாடுங்க எல்லாரும் சேர்ந்து.
இயேசு எனது இறைவன் என்று எடுத்துச் சொல்லுவேன், ஆசை தீர இயேசு நாம் பாடி புகழுவேன், பாடுவேன்
என்று எடுத்து சொல்லுவேன், ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன், பண்பாடுவேன் இந்நாளிலே, பாடாத ராகங்கள் நான் பாடுவேன், நான் பாடுவேன்.
பாடாத ராகங்கள் நான் பாடுவேன்.
வானோர்களே வாழ்த்துங்களே,
வானோர்களே வாழ்த்துங்களே. ஆ,
இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன், ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன்.
எனது இறைவன் தீர இயேசு நாம்.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. ரொம்ப அழகா பாடினீங்க, சிறப்பாக பேசுனீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இணைந்திருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க. நான் உங்களுக்காக அந்த வேளையில ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல்நலத்தை கொடுத்து பாதுகாப்பாராக, முன்னும் பின்னுமாக அரணும் கோட்டையுமாக இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. God bless you, God bless you. ஓகேங்களா?
Thank you, thank you,
நன்றி. ஆ நன்றி. சந்திக்கலாம் மீண்டும். நன்றி நன்றி.
thank you, thank you.
மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, அன்பர்களே, மதுரை கடச்சநல்லூர்லேருந்து சகோதரர் அற்புதம் சகாயம் அவர்களும் அவருடைய குடும்பத்தார் ரொம்ப அழகாக பங்கெடுத்தாங்க, நல்லா பாடினாங்க, சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. ரொம்ப மாதா தொலைக்காட்சி நேயர்கள், அன்பர்கள், அதாவது நம்முடைய உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்குமே அவங்க வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு, கேட்பதற்கு இனிமையாக இருந்துச்சு. ஸோ நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கும் சப்போர்ட்டுக்கும் எப்போதுமே நன்றி. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இறுதியாக அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போகலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர். இயேசுவுக்கு
Nalama? நீங்க நலமா?
நலம் ஃபாதர்.
நலம் ஃபாதர். நீங்க நலமா ஃபாதர்?
ம், நாங்க நலமா இருக்கிறோம். உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு advance happy Christmas.
Thank you father.
Thank you father.
ம்
Same to you father.
Thank you, thank you. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
Okay, thank you. Ah father வணக்கம். நாங்க நான் வந்து விருதுநகர்ல இருக்கேன் ஃபாதர். என் பேர் வந்து சுதர்சன் ஆரோக்கியராஜ். எங்க பங்கு பங்கு வந்து சவேரியார் ஆலயம் பாண்டி நகர்ல இருக்கு. எங்க பங்கு தந்தை பேர் வந்து Lawrence father, M S F S fathers அவங்க வச்சு நான் பங்கு போறேன்.
Okay அம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஃபாதர், என் பேர் ரெஜினா ஃபாதர்.
ம் சரி சகோதரி, நீங்க சொல்லுங்க உங்க பேரு.
மாதா
ஆ ஃபாதர் வணக்கம் ஃபாதர். என்னோட பேர் வந்து சகாய பாக்கியலதா ஃபாதர்.
ம்
நான் வந்து சென்ட் பிரான்சிஸ் டிசி ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஃபாதர்.
சூப்பர்.
கேஜி ஹேண்டில் பண்றேன் ஃபாதர்.
அப்புறம் Madha tv அப்படின்னு நினைச்ச உடனே என்ன சொல்லணும்னு தோணும் உங்களுக்கு?
ஃபாதர், எங்களுக்கு Madha tv வந்து God's gift father.
God's gift, super. ஏமா அப்படி சொல்லணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி மாசம் நீங்க Madha tv ஆரம்பிச்சீங்க ஃபாதர்.
ம்
மார்ச் மாசம் எங்க வீட்டுக்காரர் இறந்து, ஏப்ரல்ல எங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு.
ம்
அது எனக்கு முக்கிய இழப்பு. அந்த Madha tv தான் எனக்கு அந்த இழப்பை வந்து சரி கட்டுச்சு. எந்த நேரம் Madha tv தான் போட்டு பார்ப்பேன். சுருக்கமா சொன்னா மேதகு ஆண்டகை அந்தோணி பாப்புசாமி அவர்களின் ஆசிரியருடன் தொடங்கி இயக்குனர் தந்தை டேவிட் ஆரோக்கிய ஃபாதர் ஆசிரியருடன் அன்றைய நாளை முடிப்பேன்.
சூப்பர், <laughs> அழகா சொன்னீங்க.
ஃபாதர், நான் வந்து குட் நைட் டாக் டைம் ரொம்ப விரும்பி பார்ப்பேன் ஃபாதர். ஏன்னா நான் அந்நேரம் தான் வருவேன்.
ஓ,
அது ஒன்பது மணிக்கு ஒன்பதரைக்கு வருவேன். Good night good night talk time வந்து ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே ப்ரேயர் பண்ணிட்டு ப படுக்கிறது போவோம்.
ஸோ Madha tv பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஃபாதர், எல்லா ப்ரோக்ராமும் ஆசீர்வாதம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஃபாதர். அந்த நீங்க ப்ரேயர் பண்றது எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். அந்த பாட்டோட சேர்த்து நானும் பாட்டு படிச்சுக்கிட்டே சில சமயம் வேலையும் பார்ப்பேன் ஃபாதர். ஏதாவது சின்ன சின்ன வேலையை பார்க்கறதா இருந்தா அந்த பாட்டை படிச்சுட்டு மான்பியர் போட்ட உடனே வந்து உட்காந்துருவேன். ஆசீர்வாதத்தை முடிச்சுட்டு அது திருகால ஜெபம் மூவேளை மன்றாடி முடிச்சுட்டு தான் அந்த டிவி ஆஃப் பண்ணுவேன். அப்புறம் மத்தியானம் மாசம் தான் டெய்லி ஒரு மணி மாசம் தான் இதெல்லாம் பார்க்க முடியும் ஃபாதர். காலையில என்னால் எந்திரிக்க முடியாது. மத்தியானம் ஒரு மணி மாசம் பார்ப்பேன். அது தவறிட்டுன்னா சாயங்காலம் வந்து ஆறு மணிக்கு கிறிஸ்தன் நகர் பூசை கண்டிப்பா அது மாசம்.
ஃபாதர், பிள்ளைங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு ஃபாதர். இப்போ உள்ள இளைய தலைமுறைகள் வந்து செல்போன் மொபைல் இதுலயே டைம் ரொம்ப செலவழி செலவழிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ண கூட அட்வைஸ் தான் அப்படின்னு சொல்லி முகத்தை சுளிப்பாங்க ஃபாதர். அந்த டைம்ல வந்து நாங்க காலையில டிவியை ஆன் பண்ணி விட்டுருவோம் ஃபாதர். அவங்க கேட்டுட்டே பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்க கேட்டுட்டே அந்த வேலையை ரன் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அவங்களே அறியாமலே அதை உள் வாங்கிக்கிறாங்க ஃபாதர். அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ரொம்ப
அருமை அருமை. ஸோ Madha tv பார்க்கக்கூடியவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது Madha tv வந்து நம்மளுக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நம்மளுக்கு அடுத்து ஒரு ஊண்டு சக்தின்றத வந்து ஒரு தீபத்தை தூண்டி விடுற இது வந்து நம்ம Madha tv. அதை வந்து நம்ம சர்ச்சில் எவ்வளவு ஆக்டிவிட்டி இருந்தாலுமே வீட்டுக்கு வந்தாலும் ஒரு நம்மளுடைய ஒரு மனசு ரிலாக்ஸேஷன், ஒரு அமைதியா இருக்குன்னா அந்த ஒரு தூண்டுகோல் தான் மாதா டிவியோட ப்ரோக்ராம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அந்த பத்து மணிக்கு ஆராதனை, ஒரு அமைதியான டைம்ல வந்து நம்ம ஒரு இது பார்க்கணும்னா மாதா டிவியை ரொம்ப விரும்பி பார்க்கலாம்.
Super, thank you உங்களுடைய சப்போர்ட்டுக்கு, உங்களுடைய ஜெபத்துக்கு. ஆ அதனால் தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியோடு இணைந்திருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஸோ நான் ஜஸ்ட் ப்ரே பண்ணுறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தை கொடுத்து காப்பாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் பாதுகாப்பாராக, குடும்பத்திற்கு தேவையான ஆசீர்வாதத்தை கொடுத்து நலமான வளமான வாழ்வை அருள்வாராக. God bless you, God bless you. நன்றி. ஆ நன்றி. ஆ
Father, thank you, Father.
Okay.
ஆ ஒன்று மறந்துட்டேன், ஒரு பாட்டு பாடுங்க எல்லாரும் சேர்ந்து. பா உங்கள் பாட்டு கேட்கணும்.
லூர்து மாமலையோரம் மசபியே எதிரில் தோன்றிட்டதாய் வானில் மதியும் மாந்தர் பார்த்திட வானலோகம் மீட்டதாய். ஆவே ஆவே கீதம் தாருமே தேவாதி தேவன் அன்னையர்க்கே. நாவால் போற்றுவோம் பாவால் வாழ்த்துவோம் தாரகை மாதல்லோ. நாவால் போற்றுவோம் பாவால் வாழ்த்துவோம் தாரகை மாதல்லோ.
Super super. வித்தியாசமாக ஒரு பாடல் பாடினீங்க, வித்தியாசமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி இணைந்திருங்க. நன்றி நன்றி. Thank you. Ah God bless you. Thank you thank you
எல்லாருக்கும் நான் தினம் ஜெபம் பண்ணிக்கிட்டு ஃபாதர்.
தேங்க்யூமா தேங்க்யூப்பா thank you.
ரொம்ப
நன்றி. ஆ சந்திக்கலாம். Thank you thank you. Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, விருதுநகர்லேருந்து சகோதரர் சுதர்சன் ஆரோக்கியராஜ் அம்மா அவங்களுடைய குடும்பத்தார் பங்கெடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப இயல்பாக நல்ல ஒரு குடும்ப உணர்வோடு அழகாக பேசினாங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பாராட்டுக்கள், நன்றிகள். என்று பங்கெடுத்த எல்லாருமே உங்களுடைய கருத்துக்களை அருமையாக பகிர்ந்து கொண்டீர்கள். உற்சாகமாக இருந்தது. மீண்டுமாக உங்களுக்கு நன்றி. உங்களுக்காக எப்பொழுதும் நாங்கள் ஜெபிச்சுக்கிட்டு இருப்போம். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, ஒரு வீடியோ உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஏன் அப்படின்னா, நாலாம் தேதி டிசம்பர் நாலு அப்படின்னாலே மறக்க முடியாது எங்களுக்கு சென்னையில். என்ன இல்லையா, இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு மேலாக மழை தொடர்ந்து பெய்துகிட்டே இருந்துச்சு. எங்களால் சமாளிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டோம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்களுடைய பணியாளர்கள் தங்கியிருக்கிறவங்க, இங்கே இருக்க ஃபாதர்ஸ் எல்லாரும் ஒருவித வித்தியாசமான ஒரு அனுபவத்தை பெற்றோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் பயங்கரமான மழையாக இருந்துச்சுன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதற்கு மேலாக ஒரு பயங்கரமான அனுபவத்தை கொடுத்தது. இவ்வளோ கஷ்டங்களுக்கு மத்தியில், இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் மாதா தொலைக்காட்சி தடைபடாமல் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய ஜெபம்தான். அன்றைக்கி இருபது நான்காம் தேதி காலையில் மழை ஆரம்பிச்சிச்சு. சரி நின்றும் நின்றுன்னு பார்த்தோம்னா முடியல. ஒரு பத்து மணிக்கு நாங்கள் வந்து தண்ணி அடியிலேருந்து ஊற ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே இந்த தரையில் ஃபுல்லாக எல்லா பக்கமும் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. இரவு ரெண்டரை மணி வரலையும் நாங்கள் மாற்றி மாற்றி ஊற்றிக்கிட்டே இருந்தோம். வெளியில் வெளியிலையும் நிரம்பிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பயம் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. நல்ல வழியாக நல்லபடியாக எதுவும் தண்ணி பெருசாக எங்களுக்கு உள்ளே வரல. என்னுடைய முதல் படிக்கட்டு வரலையும் வந்துருச்சு. இங்கேருந்து சீப்பேஜில் வரதெல்லாம் தூக்கி வெளியில் ஊற்றிக்கிட்டு இருந்தோம். ஒரு கேப்பே இல்லாமல் இருந்துச்சு. அதனால தான் எங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. ஒட்டுமொத்த சென்னையே மிகப்பெரிய பாதிப்பை எதிர்கொண்டது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த இயற்கையினுடைய அந்த ஒரு அந்த அழிவு, இயற்கை கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரு ஆபத்து அப்படிங்கிறது நம்ம இயற்கையை மதிக்கலை அப்படிங்கிறதுக்கான ஒரு பாடம் தான். அதனால் இயற்கையை நாம் நேசிக்கணும், இயற்கையை வந்து பராமரிக்கணும், பாதுகாக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இயற்கைக்கு எதிராக யாராவது செயல்படுறாங்க அப்படின்னா அவங்கள கேள்வி கேட்கணும், அதற்கு எதிராக குரல் கொடுக்கணும், இயற்கையை மதிங்கன்னு சொல்லிட்டு. அதை நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். மரம் வளர்க்கிறது, குப்பைகளை சரியான இடத்தில் கொட்டுவது, இப்படி பல விஷயங்கள், நல்ல விஷயங்களை நம்ம செய்ய வேண்டும். அது ரொம்ப முக்கியம். மாதா தொலைக்காட்சியிலும் நமக்கு சில பாதிப்புகள் எதுவே முன்னாடி திட்டமிட்டு இருந்ததுனால நம்ம ஓரளவு அந்த இடம் தப்பிச்சுக்கிட்டோம். இருந்தாலும் ஒரு அச்சம், ஒரு ஒரு விதமான ஒரு உணர்வு தான் எங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் ஆண்டவரிடம் ஜெபித்து கொண்டோம். ஆண்டவர் எங்களை பாதுகாத்தார். உங்களுடைய ஜெபத்தின் வழியாக நாங்களும் இந்த இதுலேருந்து தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக நீங்கள் ஜெபியுங்க, உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ நம்ம இன்னைக்கு என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்யலாமா? லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்து ஆறு முதல் முப்பத்தி எட்டு வரை இல்லையா? இயேசுவின் பிறப்பின் முன்னறிவிப்பு அன்னை மரியாவுக்கு கொடுக்க கன்னி மரியாவுக்கு கொடுக்கப்படுகிறது கபிரியேல் தூதர் வழியாக. இதிலிருந்து நம்ம என்ன படிச்சுக்கணும் அப்படின்னா, அன்னை மரியாவினுடைய அந்த ஒப்புதல், அதுதான் படிக்கணும், மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறை சொற்றொடர் முப்பத்தி எட்டு. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. அன்னை மரியா சொன்னதுதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் கொண்டிருக்க வேண்டியது. நான் ஆண்டவரின் அடிமை, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும், எனக்கு நிகழட்டும். இந்த மனநிலை நமக்கு தேவை. அதுதான் இறையாட்சியை ஏற்படுத்துவதற்கு நான் என்னையே கொடுக்கக்கூடிய மனநிலை. அன்னை மரியாவை போல கொடுப்போமா? சரி, ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப அருமையாக பங்கெடுத்தாங்க. அதனால் நீங்களும் இந்த நிகழ்ச்சி நிறைய பேர் பங்கெடுக்க வரணும்னு ஆசைப்படுறோம். அதனால் வாங்க, பங்கெடுங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க, உறவாட உரையாட வாருங்க. சரிங்களா? இது வந்து அலைபேசி என்ன குறிச்சிக்கங்க. ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு, seven three five eight zero eight zero eight zero seven. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்களுடைய குடும்ப ஃபோட்டோ அனுப்பிச்சு வைங்க. இல்லைனா மிஸ்டு கால் கொடுங்க, நானே உங்களை அழைக்கிறேன், நலம் விசாரிக்கிறேன். ஓகே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். அதற்கு முன்பாக எல்லோருக்கும் மீண்டுமாக ஹாப்பி கிறிஸ்மஸ். நல்லபடியா போயிட்டு வாங்க, நல்லா திருப்பலியில பங்கெடுங்க, எல்லாருக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்க. ஆண்டுடைய பிறப்பு விழாவை மகிழ்வோடு கொண்டாடுங்கள், குடும்பமாக இணைந்து கொண்டாடுங்கள். பிறருக்காக ஜெபிக்க எப்பொழுதும் மறந்து விடாதீர்கள். பாதுகாப்பா இருங்க. குளிரு, நல்லா காது தலையெல்லாம் மூடிக்கிட்டு போங்க. சரிங்களா? ஓகே, ஜெபிச்சுக்கலாமா? ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, என் மக்களை ஆசிர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தினரையும் ஆசிர்வதியும். ஆண்டவரே, நீர் எங்கள் உள்ளங்களில் இல்லங்களில் மீண்டுமாக பிறக்க வேண்டும். அமைதியை மகிழ்ச்சியை தர வேண்டும். தேவையான பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். நாங்கள் நலமோடு வளமோடு வாழ நீர் ஆசிர்வதிக்க வேண்டும். எங்களை ஆசிர்வதியும், கரம் பிடித்து வழி நடத்தும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஹாப்பி கிறிஸ்மஸ். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். பாய்.
நலமா நீங்க நலமா? ஊடக வழி இல்லம் நோக்கி.